Hello, good morning. பாருங்க, மணி 5:20. 5:10க்கே எழுந்திரிச்சிட்டேன். வீட்டில் பசங்க தவிடு கொட்டு வாங்கிட்டாங்க. அப்படியே கொடுத்துட்டு வந்து வீடியோ எடுக்கிறேன். நான் வாச தொளிக்கல. நேற்று வாச தொளிக்கல. பேப்பர். வாச தொளிச்சு கோலம் போட்டாச்சு. வாச தொளிச்சுட்டு போய் டீ வச்சு குடிச்சிட்டு வந்து கோலம் போட்டேன். ரெண்டு பக்கம் போட்டாச்சு. ரொம்ப பெரிய கோலமாக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? அவ்வளோதான். அழகு. பிரியாணிக்கு சிக்கன் பிரியாணி எடுத்தேன். பூண்டே இல்லை, நாளைக்கு சந்தையில் வாங்கிக்கலான்ட்டு ஒரு 1/4 கிலோ வாங்கியிருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி. பெரிய தம்பி போய் வாங்கிட்டு வந்துச்சு அவங்க அப்பாக்கிட்ட. பச்சை மிளகாய், இஞ்சி, மட்டன், சிக்கன். பழைய சாப்பாடு கரைச்சிட்டேன். பசங்க டீ எடுத்துகிட்டு, இன்னைக்கு பெரிய தம்பி செல்லை கொடுக்கவே இல்லை. பாருங்கள், சிக்கன் செஞ்சு வச்சுட்டேன். ஒயிட் ரைஸ் வச்சுட்டு வந்து சிக்கன் பிரியாணி செய்யணும். ரசம் எடுத்து ஊற்றிருக்கேன். ஃபோன் தரவே இல்லை பாருங்களேன், காலையிலேருந்து விளையாட்டே இருந்துச்சு. டீயை கொடுத்துட்டு வந்து பாருங்க, காலையிலே மாட்டை கட்டிட்டு போயிருந்தேன், மேய்ஞ்சிட்டாங்க. மணி 8:30 தான் ஆகுது. சரி, ஒரு கவுத்து கட்டிட்டு போயிடலான்ட்டு. இங்கே கட்டியாச்சு. ஏய், மயில் பாருங்கள், அழகு சவுண்டு. அதை பிடிச்சி கட்டியிருக்கிறேன், அந்த காட்டு கெட்டாமல். எங்கேருந்து சவுண்டு வருது? ஏய், அழகு பாருங்க, எங்கே வந்துருக்குது. ஏய், பா பா வாடா, வாங்க, வா. ஏய், அழகு. கட்டியாச்சு. 10 மணி வரைக்கும் மேய வேண்டியதுங்க. பூட்டில் பிடிச்சி கட்டியிருக்கிறேன். மாட்டு இதில் பிடிச்சி கட்டியாச்சு. கம்பியில் போ. இந்த பக்கம் வா, பின்னாடி எங்கே போகிற? ஆ, வா.
புதினா தழை பொறிச்சிட்டு போயிடலாம் பிரியாணிக்குன்ட்டு. பொறிச்சிட்டு போயிடலாம். மணம்னா அப்படி ஒரு மணம் பாருங்க. இப்படி ஃப்ரெஷ்ஷாக பொரித்து பண்ணுற மாதிரி இருக்கிறதில்ல சந்தையில் வாங்கிட்டு வந்தால் அது எனக்கு. அதனால் எங்களுக்கு புதினா இல்லைங்காத என்றைக்குமே புதினா பிரண்டை இதெல்லாம் எப்போ இருந்துகிட்டே இருக்கும் பாருங்களேன். முந்தி அப்போ கோவத்தில் இருந்துகிட்டே இருந்துச்சு. அது ரொம்ப வேலியெல்லாம் படர்ந்து அது கிழங்கு உழுவு அதிகமாகிடுச்சு. அது மருந்தடிச்சு விட்டாங்களாட்டிருக்கு, அது சுத்தமாக போயிடுச்சு. விட்டு தளைஞ்சு தளைஞ்சு எப்படி வருது. இந்த பிரண்டை அப்படி சிக்கன் பிரியாணிக்கு தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். தம்பி ரெண்டு பேர்த்துங்காட்டி காரம் இல்லாமல் செய்யணும். ஈரல் உள்ளே போட்டேன். அரை கிலோ அதுக்கே கம்மியாக போட்டிருக்கு ரைஸு. ஏன்னா இது அரை கிலோ தான் வேகுது குக்கரு. சரி, சிக்கன் கொஞ்சம் அரை கிலோ. எலுமிச்சம்பழம் வேறு. அது பேஸ்ட்டு. ஓ ஏம்மா அப்பா பாட்டு வரீங்களா? அப்பா சர்வீஸ் ஸ்டேஷன் போயிட்டாங்க. அப்பா சர்வீஸ் ஸ்டேஷன் போயிருக்காங்க. வா, சர்வீஸுக்கு போயிட்டாங்கப்பா. வண்டி போமாய்.
அரிசி போட்டாச்சு. நாங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான், சூப்பராக இருக்குது. அதுக்கே மட்டன் சிக்கன் சாப்பிடாதவங்களுக்கு கொத்தமல்லி சட்னி அரைக்கலான்ட்டு. சின்ன வெங்காயம், விசில் வந்துடுச்சு. குக்கர் ஆஃப் பண்ணிட்டு வரமிளகா எல்லாம் வணங்கிட்டு அப்புறம் சீரகம் 2 போட்டுக்கலாம். சீரகம், கொத்தமல்லி தேவையில்லை, கொஞ்சம் 2 போட்டுக்கலாம். புளி, தேங்காய் துருவல். என்ன அம்மாய் ஆயிடுச்சா? அம்மாய் ஆயிடுச்சு மாய். என்னன்னு சொன்னாங்க? சாப்பிடுன்னு சொன்னாங்களா? சரி. ம் புதினா வந்தால் நல்லா வணக்கலாம். இது கொஞ்சம் போதும் இந்த அளவுக்கு. கொஞ்சம் லேசாக சூட்லேயே சூப்பராக.
அரைச்சிக்கலாம். ஹலோ வாங்க, சாப்பாடு ரெடி. ஒயிட் ரைஸு, ஒயிட் ரைஸ்க்கு சிக்கன் கிரேவி சூப்பராக நல்லா அதிகமாக காரம் போட்டிருக்கிறேன். ஏன்னா மட்டன் காரமெல்லாம் செஞ்சுருக்குறோம், தம்பி ரெண்டு பேர்த்துக்கு வேணும்னு. இது மட்டன் குழம்பு, இது மட்டன் வறுவல். எங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கலர் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. தம்பி ரெண்டு பேர்த்துக்கு காரம் இல்லாமல் செய்கிறது. ரசம், மோர், மட்டன் சிக்கன் சாப்பிடாதவங்களுக்கு கொத்தமல்லி தழை சட்னி சூப்பராக வச்சாச்சு. சிக்கன் பிரியாணி சூப்பராக இருக்குது. சிக்கன் பிரியாணி, வெங்காயத்தயிர் சூப்பராக இருக்குது. முட்டை நான் தொளிக்காமல் வச்சுருக்கிறேன். வாங்க சாப்பிட்லாம். 12:10 டீ எடுத்துகிட்டு வந்தேன். பார்த்துட்டாங்க, ரெண்டு பேர் வந்துட்டாங்க. வேறு ஓகே, ஆஃப் டேங்கிறனால 12 மணி ஆயிடுச்சு. டீ கொண்டு 12:15, பட்டரை பாதி நேரம் தான், 2 மணிக்கு வந்துடுவாங்க.
கேளு, என்ன எதுக்குடா எறும்பு போடுறேன்னு?
ஆமாம், அவன் கிடக்குறான்.
என் பேர் பூவா இல்ல முருகா?
மூவா
பூவா இல்ல முருகா சொல்லு. பூவா இருந்தா கூப்பிடுவியா?
ஏ முருகன் தான்டா கூப்பிட்டான், உனக்கு காது கேட்கல.
நோ, அவர் பூவா.
சூப்பராக பெயிண்ட் வச்சுருக்குறாங்க. அழகு. மாமூல் ஐஸ்கார் வந்தாச்சு. சரி போங்க போகலாம்.
போனா
கப்பைஸ் தாங்க இங்கேயே எங்கள் ஸ்கூலுக்குள்ளே உட்காந்துக்கலாம்.
தம்பி கப்பு வாங்கி கொடுத்துரு.
தம்பி கப்பாக இருந்தால் கீழே எங்கே வச்சு சாப்பிடுவான். மண்
இல்லைங்க, ஃபோனு
கோன் வாங்கிக்கிறியாம்மா? கப்பா? சரி தம்பி கப்பு கொடுத்துரு.
கொடுத்துருங்க, கப்பு கொடுங்க.
கப்பு தான் குமார் எடுத்து கொடுத்துரு. முருகன் தான் அப்படியே கணேஷ்க்கு ஒரு போன் அடி.
நீங்க
நல்லா ஜில்லுன்னு சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு ஒரு ஐஸ்கிரீம்.
அப்படிங்களா?
ம் தம்பிக்கு உனக்கு ஒரு கோனு.
சரி, ஒரு கோணு
கோனெல்லாம் அங்கே அந்த மாதிரி இருக்காதுங்க. அப்புறம் நீ டேஸ்ட்டாக வேணும்பே.
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குங்கண்ணா.
நீங்கள் என்றைக்குமே பேக்கரியில் வாங்காதீங்க, எண்ணெய் போலங்க.
சரி தங்க வாங்கிக்கோங்க. மணி 2:30 இன்ன வரைக்கும் பட்டறையிலே வந்துட்டு வந்தாச்சு எல்லோரும். பசங்க ரெண்டு பேரும் பால் பீச்சுறாங்க. இந்நேரத்துக்கே 2:15 பால் பீச்சிட்டு படுத்துக்கலான்ட்டு பசங்க பால் பீச்சுறாங்க இந்நேரத்துக்கே. ஹலோ வாங்க, சாப்பாடு ready, tiffin ready. White rice நல்லா சூடாக இருக்குது. ஒயிட் ரைஸ்க்கு சிக்கன் வறுவல், சிக்கன் வறுவல் நல்லா கொதிக்க கொதிக்க சூடாக இருக்குது. தோசை, தேங்காய் சட்னி, காலையில் செஞ்சது மட்டன் குழம்பு இருக்குது. மட்டன் தயிர் ஃப்ரெஷ்ஷாக பெற போட்டு வச்சாச்சு. புளி ரசம் காலையில் வச்சது தான். வாங்க சாப்பிட்லாம். Hello, good morning. பாருங்க மணி 5:20. பசங்க எழுந்திரிச்சு வாசல் வச்சுட்டாங்களாம்மா. முருகே, முருகா எந்திரிப்பா. பாரு இன்னைக்கு வாசல் வச்சுட்டான் பையன். அட கோலம் போட்ட போதும். டீ சாப்பிட்டு வந்து கோலமே. என்ன டைம் இருக்குது. பையன் பால் காய வச்சுட்டுருக்கிறான். அது முருகன் எந்திரிப்பா. காலையில் பார்த்திங்கன்னா குழம்புக்கு ஒன்றுமே இல்லைன்னு பாருங்க முருங்கைக்காய் 4 போஸ்ட் இருந்தேன். எங்கள் செடியில் ஒரு 5-6 பாவக்காய் இருந்துச்சு. சரி முருங்கைக்காய் மிளகாட்டி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி சந்தை. சரி இன்றைக்கி காய் வாங்குறதுனால மார்க்கெட் போகலை. இப்போ தான் முருங்கைக்காய் மணி 7. மாடு பிடிச்சி கட்டிட்டு வந்து முருங்கைக்காயும் பறிச்சுட்டு வந்தாச்சு. கொஞ்சம் மிளகு தக்காளி கீரை இருக்குது. தம்பி 2 பேர்த்துக்காக இதிலே கொஞ்சம் பொரித்து பொரியல் பண்ணிக்கலான்ட்டு. சூப்பராக இருக்குது தலை. ஒரு செடியாக இருந்தால் எவ்வளோ கீரையாகும். கீரை ஏதாவது மிளகு தக்காளி கீரை இருக்குன்னு பார்க்க வந்தேன். பாருங்க சாமி கும்பிட்டுட்ருக்குறாங்க காலை. இது ஈரமாக பனி ஈரமாட்டு இருக்குது, மேயவே இல்லை. நம்ம கவுத்து கட்டிட்டு தான் போவோம். வீடு வந்து நேற்று என் பொண்ணு சுட்ட முறுக்கு, பழைய சாப்பாடு கரைச்சாச்சு, டீ எடுத்தாச்சு, கிளம்பியாச்சு. ரசம் மட்டும்தான் வச்சுருக்குது. சாப்பாடு வச்சுட்டு ரசம் வச்சுருக்குது. வந்து முருங்கைக்காய் மிளகாட்டி வச்சுக்கலாம். மிளகா தக்காளி கீரை வந்து கொஞ்சம் தான் இருக்குது. பெரிய தம்பி டீ எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. பழைய சாப்பாட்டை எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க பழைய சாப்பாட்டுக்கு. இப்போ நாங்களும் பழைய சாப்பாடு குடிச்சு பழகலையில். இந்த ஒரு வருஷமாக பார்த்தீங்கன்னா அது குடிச்சு பழகியாச்சு. குடிக்கலான்ட்டே இருக்கு. அவ்வளோ டேஸ்ட். ஆனால் அது ரேஷன் அரிசியில் தான். பசங்களுக்கு எங்களுக்கு எல்லாத்துக்கும் அதுதான் பிடிச்சி. மனமே அது சூப்பராக இருக்குது.
அப்புறம் டீ கொடுத்துட்டு வந்தால் குழம்பு வைக்கணும். இன்றைக்கி சர்வீஸுக்கு போகணும். இன்றைக்கி காலையில் 4 மணிக்கே உழவுக்கு போயிட்டாங்க வாடகைக்கு. இன்றைக்கி ஃபுல்லாக சர்வீஸ்லேயே தான். தம்பி பழைய சாப்பாடு இங்கம்மா சூப்பர். சரி, எங்கே முருகர் காணுமே
பட்டு கொஞ்சம் எந்திரிச்சு என்ன ஒன்று அழுதியா?
இன்னைக்கு அளவில்.
அழுகலையா? ஓ, கிருஷ்ண ஜெயந்தியோ நாங்கள் அழுகாச்சு விட்டுட்டோம்.
இன்றைக்கி என்னென்ன கிருஷ்ண ஜெயந்தி. அது அப்படின்னு நினச்சிக்கூடாது.
ஏதாங்க
அது அண்ணனுக்கு டீ ஊற்றிடுங்க. மூடி டைட்டாக போடாத
அட, என் பையனுக்கு ஒரு முறுக்கு கொடுங்க, கடிச்சிட்டு குடிக்க.
சொல்லிட்டேன். இந்தாப்பா ஆளுக்கு 50.
இல்லைதாங்க.
மணி 9:10. நான் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு மாட்டை பிடிச்சிட போகிறேன். பார்க்கங்க, மாடெல்லாம் கொண்டாந்து கட்டிட்டு தீனி போட்டு போயிடலான்ட்டு. வெய்ய பயங்கரம். 9:10க்கே எத்தனை வெயில் அடிக்குது. மழை பெஞ்சிட்டே இருந்தால் நை நைன்னு மழை பெய்யுதுங்கிறோம், வெயில் அடித்தா வெயில் அடிக்குதுங்கிறோம். சாமி சாமி பாருங்க, வெயில் பயங்கரம். மாட்டே காணோம், ஒண்டிக்கிச்சு போய் வெயிலுக்கு. இவருங்க இங்கே வந்து நிற்கிறேன். போகலாமா? காலையில் 6 மணிக்கே கொண்டாந்து கட்டிட்டேன் இன்றைக்கி. 10 கால் வைக்காத அளவுக்கு தராட்டு கிடந்தது. ஓரளவுக்கு கேப் சூப்பராக பண்ணிட்டான். ஹலோ, வாங்க சாப்பாடு ரெடி. ஒயிட் ரைஸு, ஒயிட் ரைஸ்க்கு முருங்கைக்காய் மிளகாட்டி வச்சுருக்கிறேன். சூப்பராக இருக்குது. புளி ஊற்றி சூப்பராக மணமாக இருக்குது. அதுக்கு இன்னும் நெய் ஊற்றிக்கிட்டால் அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். மிளகு தக்காளி கீரை தம்பி ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. பாவக்காய் காய் இல்லைங்கிறனால எல்லாம் எங்கள் செடியிலே இருந்தது. முருங்கைக்காய், பாவக்காய், மிளகு தக்காளி கீரை. காய் இன்றைக்கி வாங்கிட்டு வரல. புளி ரசம், தக்காளியே இல்லை இன்றைக்கி. அதை புளி ரசம் வச்சாச்சு. பாருங்க மோர். இன்றைக்கி எங்கள் ஊரில் சந்தைங்கிறனால காய் வாங்கிக்கலான்னு எதுவும் வாங்கிடல. வாங்க சாப்பிட்லாம். உங்களுக்கு முருங்கைக்காய் மிளகாட்டுன்னு பிடிக்கும்னா கமெண்டில் சொல்லுங்கள். காலையில் 10 மணிக்கே சர்வீஸ்க்கு வந்துட்டேன். மாட்டை கட்டிட்டு தீன் போட்டு செல்லு வந்து என் பொண்ணு என்ன சீடை செய்கிறேன்னு ஃபோனை வாங்கி வச்சிச்சு வீடியோ எடுக்கிறக்கே. பாருங்கள், இப்போ தான் ஃபோனை கொடுத்துட்ருக்குது 12:15க்கு. நானுமே இந்த தாத்தா வந்து இருக்கிறாங்க பெரியவருமே. ஆளுகள் வேண்டான்ட்டோம். கீழே பட்டறையில் வேலை கொஞ்சம் அவங்களுக்கு. சரி, நானும் அந்த தாத்தா வந்து இருக்கிறேன். நானும் பெரியவருமே பார்த்துக்கலான்ட்டு ஒவ்வொரு வண்டி தான் வருது காலையிலேருந்து. பாருங்க, ட்ராவல்ஸ் 2 கழுவணும். இது ஒன்று, அது ஒன்று, 2. இது கிரீஸ்க்கு வந்திருக்கிறதுனால தேவையில்லை, நாங்களே பார்த்துப்போம். இது வாஷ் பண்ணுறது தான் மாமணி. சரி, பார்க்கலாம்.
ஹலோ வாங்க, மதிய சாப்பாடு ரெடி. ஒயிட் ரைஸு நல்லா சூடாக இருக்குது. ரைஸ்க்கு இப்போ வச்ச பருப்பு கிருஷ்ணாவுக்கு பாருங்கள், சீடை சூப்பராக இருக்குது, நல்லா இனிப்பாக. காலையில் வச்சது முருங்கைக்காய், பாவக்காய், பாருங்க ரசம். இதெல்லாம் காலையில் வீடியோ பார்க்காதவங்களுக்கு சொல்கிறேன். வாங்க சாப்பிட்லாம். மணி 2:10, வீடே வந்தாச்சு. அங்கே வெயில் இருக்கவே முடியல. வாங்க சர்வீஸில் வந்தாச்சு. 2:10 ஆச்சு. வந்து சித்த படுத்துருக்கலான்ட்டு படுத்து வச்சோம். சாப்பாடு வச்சு பருப்பு கடைஞ்சிருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து சாப்பிட்லான்ட்டு படுத்தாச்சு. மணி 4:40. பூனை வருது நின்றுட்டுருக்குறேன் பாருங்களேன். சந்தை போகலான்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் உழவுக்கு போயிட்டு வரல. இப்படி போய்க்கலாம். கன்றுக்குட்டியெல்லாம் பிடிச்சி கட்டிட்டேன். மாடு ரெண்டு கட்டியாச்சு. இன்னொன்று பிடிச்சிட்டு அப்படியே சந்தைக்கு போகிறேன். போய் சர்வீஸிலேருந்து அப்படியே கிளம்பிக்கலான்ட்டு வரேன். கூட எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. கிளம்பிட்டேன். பெரிய தம்பி மாடு பிடிச்சிட்டு போயிருக்கிறான். அப்படியே கட்டிட்டு அங்கேயே இருக்க சொல்லியிருக்கிறேன். இங்கே கட்டிட்டான். அப்ச்சி உழவுக்கு போயிட்டு இப்போ தான் வந்திருக்காங்க. வரையிலேயே முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் உழவோட்டின பக்கமாக வச்சுட்டு வந்துட்டாங்க. சூப்பராக இருக்குது கத்திரிக்காய். ஏ வாழைப்பூவும் சூப்பர். சந்தைக்கு போகலான்னு நினச்சி 2 வாரம் கழிச்சு அப்போல்லாம் இன்னைக்கு காலையில் தேடி பிடிச்சி பாவக்காய் ஒரு பக்கம்
நான் இப்படியே வச்சு நின்றுக்கிட்டீங்களா வர வரைக்கும்?
தங்க இது எங்கே போய் பட்டறையில் போய் நான் வரையில் வந்து போய் சந்தை போயிட்டு வந்து எடுத்துக்கிறேன். நீர் ஆயிடுச்சு.
சரட்டு பூரா வளர்க்குறேன்.
உங்களோட சரட்டை பார்த்துட்டு இதில் வாழைக்காய் காரை இல்லை, அந்த சரட்டில் வாழைக்காய் காரைக்கு இடம் இல்லைங்கிறதே இப்போ.
வாழைக்காய் நாளைக்கு
நீ 5:30, நீ அவ்வளவுதான், 5:30 ஆகிவிட்டது.
நாளைக்கு சாம்பாரே தான். ஆமாம்,
சந்தைக்கு கிளம்பியாச்சு. சும்மா செப்பல் போடு.
தண்ணி கிடக்கலாமா? முருங்கைக்காய் வேகிற இடத்துல.
ஏ தங்க,
இதெல்லாம் வச்சு நாங்கள் சந்தைக்கு போயிட்டு வந்து இருக்கிறோம்.
கத்திரிக்காய் கீழே விழுந்துருமா?
5:40 சந்தைக்குள்ளே வந்தாச்சு. மணி கரெக்டாக 6. காயெல்லாம் வாங்கியாச்சு. வரும் 5:55 ஆச்சு. பப்ஸ் வாங்க போயிட்டாங்க. இந்த எடுத்துகிட்டு என்ன அரைச்சி அமுக்கிறதுன்ட்டு இங்கேயே நின்றுட்டோம் நானும் பெரிய தம்பியும். தக்காளி கிலோ 20 ரூபாய்ங்கிட்டு 5 கிலோ எடுத்துக்கிட்டேன். அதனால் அதே வெயிட்டு. கீரையெல்லாம் சம்பளம் வருங்க. இதெல்லாம் 10 ரூபா.
எல்லாமே பீக்கிங்க, சம்பல், புடலங்காய் பயங்கர கரை சம்பல். புடலங்காய் ரெண்டு காயே 20 ரூபா தான். பெரிய பெரிய காய், படு சம்பல். தங்க கம்முனு தள்ளிடாதீங்க. தங்கா வா, பாருங்க வீடு வந்தாச்சு. வாழைப்பூ எடுத்துட்டு இருக்கிறேன். தங்கா போட்டு தள்ளிடாத, விட்டுரு அண்ணனை. விட்டுருமா, எதுக்கு அண்ணனை அடிச்ச? அப்படித்தான் அடிப்ப, போட்டு மிதிப்ப. ஆ நீ மிதிப்ப, ஆ மிதிப்ப மிதிப்ப. வா ஸ்கூலுக்கு போயிடுவே வா. ஏய் தனியாம்மா நீ அழுகுவ அப்புறம். ஓ ஒரு முழம் 50 ரூபாய்னு வாங்கிட்டு வந்தேன். அவங்க அம்மாவை ஃபுல்லாக அப்படியே வச்சுக்கிறதாம்மா. அம்மா அப்படியே வச்சுக்கோ. பாதி கட் பண்ணி வச்சுக்கிச்சு அம்மா, பாதி மறுபடியும் பாதி கட். இரு நான் பாதி கட் பண்ணி தரேன். மணி 6:30 ஆயிடுச்சு. மாடெல்லாம் நான் கட்டியிருக்கிறேன். வளர்த்துட்டு வர போயிட்டுருக்கிற மாதிரி. மானம் சூப்பராக கிளைமேட் மாறிடுச்சு. ஆனால் அடித்த வெயிலுக்கு அப்பா இவ்வளோ கூலிங் ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கு. மாடு எதிர்பார்த்துட்டு நிற்கிது. ஹலோ வாங்க, டிஃபன் ரெடி, சாப்பாடு ரெடி. பாருங்கள் பூரி, பூரிக்கு உருளைக்கிழங்கு குருமா சூப்பராக இருக்குது. தக்காளி சாப்பாடு சூடாக இருக்குது. நல்லா சூடு, சூப்பராக சூடாக இருக்குது. தக்காளி சாப்பாட்டுக்கு ஃப்ரெஷ்ஷாக தயிர் சூப்பராக இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியுங்கிறீங்களா? பணியாரம், பணியாரத்துக்கு தேங்காய் சட்னி. இவ்வளோ தான் நினச்சிடாதீங்க. இந்த பூரி, பூரி பணியாரம் இன்னும் இருக்குது. வாங்க சாப்பிட்லாம்.